தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பணசாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த குரு பெயர்ச்சியை யார் எதிர்பார்க்குறாங்களோ இல்லையோ, நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, சுக்கிரன ராசி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு இது ஒரு என்ன மாதிரியான குரு காலகட்டம் கொடுக்கும் அப்படின்னா, அந்த மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் தமிழ் மாதம் சித்திரை பதினெட்டாம் நாள் புதன்கிழமை பதினொன்று ஐம்பத்தாறுக்கு குரு பகவான் மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மூணுக்கும் ஆறுக்கும் அதிபதியான தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் இவர் வந்து மறைவு ஸ்தானத்தில் ரிஷபம் இருக்கிற போது மறைந்த குரு என்ன பண்ணுவார்? அஷ்டம குரு வந்தாலே பிரச்சனை கவலை இருக்குமே, அஷ்டம குரு குரு வந்து அஷ்டமாயிட்டார்னா ரொம்ப பிரச்சனையை கொடுப்பாரு அப்படின்னு கவலைப்பட தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, துலாம் சுக்கிரனுடைய வீடு, ராசி லக்னமாக இருந்தாலும் சரி ராசியாக இருந்தாலும் குரு குரு சுக்கிரனுடைய வீடு. நீங்கள் இந்த குருவை பார்த்து நீங்கள் அவ்வளோவா பயப்பட தேவையில்லை. ஏன்னா குரு மறையிறது துலாம் ராசிக்கு ஒரு வகையில் நல்லது. ஆனால் கோச்சாரப்படி குரு மறையும் போது சில பொருளாதார நெருக்கடிகளும் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கிடமல்ல. அது ஒருடைய பாசிட்டிவும் நெகட்டிவும் இந்த முழு பதிவை நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி பதிவுங்களை நாங்கள் நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்கள் சொல்லும் போது புரியலை அப்படின்னு யாராவது சந்தேகப்படுறீங்க, உங்களுக்கு புரியலன்னு நீங்கள் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை முழுக்க முழுக்க பார்த்துட்டு திரும்ப திரும்ப கேளுங்க. வயது வாரியாக உங்களுக்கு தசாபுத்தி வாரியாக பிரித்து கொடுத்துருக்குறோம். அப்படிங்கும்போது உங்கள் வயசுக்கும் உங்கள் திசைக்கும் என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. வீடியோ முழுசாக பாருங்கள், அப்போ தான் தெரியும். வெளிநாடு மால் மக்களுக்கும் இது ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு கலை அப்படிங்கிறது முன்னையே தன்னுடைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் செயல்பாடுகள் இருந்தால் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். அப்படி இது ஒரு உபயோகமான தகவல்கள் நிறைந்திருக்கக்கூடிய பதிவு. இது துலாம் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது துலாம் ராசிக்காரங்க தான் இதை பார்க்கணும்னு இல்லை, உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லா அனைவருக்கும் பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை பேனலை ஆன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து எங்களுடைய பயனுள்ள வீடியோ தொகுப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதை பார்த்து பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். சுக்கிரன் ஏழாம் இடத்துலேருந்து குரு ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு அஷ்டம குருவாக வரும்போது எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும் போது துலாம் ராசிக்காரங்க அர்த்தாஷ்டம சனியே ஒரு பல வகையில் கடந்து சோர்வாகி பிரச்சனைகள்லேருந்து உள்ளாகி ஒரு நாலாம் இடத்து இந்த இது வந்து எப்படின்னா வண்டி வாகனத்தில் விபத்துக்கள், வண்டி வாகனத்தின் மூலியமாக செலவுகள் அப்படிங்கிறதுலாம் ஆயே இருந்திருக்கும். கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்க கண்டிப்பாக ஒன்று வீடு மனையினால் பிரச்சனை வந்திருக்கும், இல்லை அப்படின்னா வண்டி வாகனத்தோடைய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முடிஞ்சிருக்கும். இந்த மூணு வருட காலங்கள் உங்களுக்கு சொல்லில் அடங்கா துயரங்களை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி மீண்டு வரும்போது கேது எப்படிப்பட்ட இடத்துல இருந்தால் ராசிக்கே இருந்து உங்களை கஷ்டப்படுத்தினார், வாழ்க்கையே வெறுத்து போச்சுங்க அந்த மாதிரி. அதே மாதிரி அர்த்தாஷ்டம சனிலேருந்து மீண்டு வந்தது ஒரு ஆக சிறந்த ஒரு நல்ல விஷயமாக அது பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி மன உளைச்சல் கடினமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டத்தில் ஏழாம் இடத்து குருவை அனுபவிக்க ஆறு மாதங்களே இருந்த நிலைமையில் அடுத்து வருகின்ற எட்டாம் இடத்து குரு விரைவாக வந்துருச்சுங்களே அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசில் ஒரு கணக்கு போட்டு வச்சுருக்கீங்க. அந்த விரைவு குரு வந்து உங்களுக்கு நிம்மதியை கொடுப்பாரா கஷ்டத்தை கொடுப்பாரா அப்படிங்கிறது உங்களுடைய எண்ணங்கள். அப்படிப்பட்ட விஷயங்களில் வாரியாக தசாபூத்தி பலன்கள் சொல்லும் போது கோச்சாரத்துடன் இணைத்து சொல்லும் போது உங்களுக்கு உங்களுடைய ஜாதகம் பார்த்து எந்த திசை போயிட்டுருக்கோ அதுக்கான பலன்கள் இது முழுமையாக நடக்கும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல
துலாம் ராசி SWATHI NATCHATHIRAM, இது ராகுவுடைய நட்சத்திரம். தசாபுத்தி காலங்கள் பொதுவாகவே பதினெட்டு வருஷம். ஆனால் என்னோட கால்குலேஷனுக்கு ஒரு பத்து வருஷம் எடுத்துக்கிறேன். உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் தசா இருப்பு அப்படின்னு சொல்லிட்டு ராசி கட்டத்துக்கு கீழே இருக்கும். அந்த தசா இருப்பு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அடுத்து வருகின்ற குரு திசையோட ஆட் பண்ணிக்கோங்க. குரு திசை பொதுவாகவே பதினாறு வருஷம். இந்த பத்து ப்ளஸ் பதினாறு இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் எப்படி பட்ட பலன்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லும் போது நம்மளுடைய குரு பெயர்ச்சி எட்டாம் இடத்துக்கு வருகின்ற இந்த அஷ்டம குருனால நம்மளுக்கு இந்த படிப்பு அப்படின்ற விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில விஷயங்கள்லாம் மெனக்கெட்டு படிக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு தடவைக்கு நாலு தடவை செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில விஷயங்கள் புது முயற்சிகளில் ஒரு சில சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களும் இருக்கும். ஆனால் படிப்பில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னா பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது. ஆனால் அது பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் விரயம் ஆகக்கூடியதாக சில நேரத்தில் ஹாஸ்பிட்டல் செலவு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வரும். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அப்படிங்கிறது ஆரோக்கியமான விஷயத்தை நீங்கள் செஞ்சு வருவது ரொம்ப நல்லது. நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா படிப்பு மட்டும் இல்லாமல் நிறைய ஒரு உத்தியோ நிறைய பேர் உத்தியோகத்துக்கு இல்லாமல் இருப்பாங்க. இப்போ வந்து உத்தியோகம் இல்லாமல் சில பேர் இருக்கிறவங்களுக்கு இப்போ உத்தியோகம் கிடைக்கும், ஆனால் ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக, சிறு ஊதியத்தை வைத்து காலம் தள்ளக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கும். இந்த எட்டாம் இடத்த குரு பிரிவு, துக்கம், துயரம் அப்படிங்கிறதெல்லாம் அதிகப்படுத்துமா அப்படின்னா கண்டிப்பாக சில இடத்துல உருவம் கலத்துற வகையில் ஒரு சில பிர கஷ்டங்களை கொடுத்துரும். இந்த நேரத்தில் எச்சரிக்கையாக கணவன் மனைவிக்கிடையே ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். சில பேர் இளைய திருமணமாக இருக்கும்போது ஒரு சில சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மே மாதத்துக்கு அப்புறம் ஒரு சில பொறுமையும் விட்டு கொடுத்தலும் மிகப்பெரிய ஒரு நல்ல உணர்வுகளை ஏற்படுத்தும் அப்படின்னா மாற்று கருத்துக்கிடமல்ல. கல்வியில் முன்னேற்றம் அப்படிங்கிறது விஷயமாக இருக்குது. பொருளாதாரத்தில் சில சில பிணக்குகள் வரக்கூடிய விஷயம். சொந்த வீட்டுக்கு இல்லாமல் சில பேர் வாடகை வீட்டில் நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடிய நிலைமை அப்படிங்கிறது இருக்கும். இப்போ குரு பார்வை ஒரு நிம்மதியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த தசா காலங்களில் குரு திசை எப்போ ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்டில் இரநூறு பர்சன்ட் உங்களுக்கு எது நடக்கும் அப்படின்னா, இது வரைக்கும் ஹாஸ்பிட்டல் செலவு, வீண் செலவெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம், சுபகாரியத்துக்கும் இவ்வளோ கடன் வாங்கி செலவு பண்ணோம், லோன் போட்டு வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ ஒரு நல்ல காலம். அந்த விரையெல்லாம் கம்மியாகக்கூடிய எட்டாம் இடத்துலேருந்து ஐந்தாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது விரயங்கள் குறையக்கூடிய அமைப்பு. அடுத்தது தன குடும்ப வாக்குஸ்தானத்தையும் பார்க்கறதுனால இந்த குரு திசையில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படும்னா, இதுவரைக்கும் குடும்பத்தில் இருக்கின்ற பொருளாதார நெருக்கடிகள் இருந்தால் கூட அதை சமாளிக்கக்கூடிய சக்தியே இப்போ கடவுள் உங்களுக்கு கொடுத்துட்றார். அதே மாதிரி நான் இவ்வளோ நாளாக சொல்லிகிட்டு இருக்கேங்க, ஒரு விஷயத்தை கேட்கவே மாட்டேன், ஆனால் மற்றவங்க சொன்னால் என் பிள்ளைங்க கேட்குறாங்க, நான் சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிறாங்க, மற்றவங்க ஒரு விஷயத்த சொன்னால் அதை புரிஞ்சுக்கிறாங்க, நான் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு புலம்பெல்லாம் நிறுத்திட்டு இப்போ உங்கள் பேச்சுக்கு ஒரு நிதர்சனமான ஒரு உங்கள் பேச்சுக்கு ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது கூடக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். நிறைய பேர் இந்த விஷயத்தில் உங்களுக்கு ஒரு நிறைய யோசனைகளும் உங்களுடைய வழிகாட்டுதலும் இப்போது கண்டிப்பாக உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொன்னால் அது மாற்று கருத்துக்கு இடமல்ல அப்படின்னு சொல்லலாம். அது மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் இருந்துன்ற ஒரு சில பிரச்சனைகள் இப்போது குறையும். அதே மாதிரி வீடு மனை வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினச்சேங்க, லோனை போட்டேங்க, ரொம்ப கஷ்டப்படுறேங்க அப்படின்னவங்களும் இப்போ லோன் வந்து கட்டிக்கிட்டு இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் பணத்தை வந்து சேர்ந்தே ஆகும் அப்படிங்கிறது தான் உண்மை. எட்டாம் இடத்து குரு என்ன தான் மறைஞ்சுன்னு உங்களுக்கு காசு பணமே இல்லைன்னு வந்து இருந்தால் கூட திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வண்டி வாகனத்தை மாற்றணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலத்தில் கண்டிப்பாக சகடகுரு ஒரு விரைய செலவை கொடுத்து உங்களை தோற்கடிச்ச வந்துச்சுனாலும் வண்டி வாகனத்தை மாற்றுவது மூலிமா இல்லை சர்வீஸ் கொடுக்கறது மூலிமா ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரெஷர்ஸு, அதே மாதிரி இன்க்ரிமெண்ட் நினச்ச மாதிரி இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய நிலைமை இல்லாதது விஷயம்லாம் கொஞ்சம் வேதனையை கொடுக்கும். சில பேர் ஃப்ளைட் ஏறி இந்த காலகட்டத்தில் போவீங்க, அதெல்லாம் இன்னும் ஏற்றத்தை கொடுக்கும். சனி திசை அடுத்து இருபத்தி ஆறு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த சனி திசை பொதுவாகவே உங்களுக்கு துலாம் ராசியோ துலாம் லக்னம் இருக்கும் நல்ல திசை தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் சனி திசையாக இருந்தாலுமே ஒரு அவயோக திசையாக உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டால் சில மாறுபாடான நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸை கொடுத்துருச்சு அப்படின்னா அந்த குருவானவர் உங்களுக்கு நல்லது கொடுப்பார். சனி திசையில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். வண்டி வாகனம் அப்படிங்கிறதெல்லாம் ஜாக்கிரதையாக இருந்தால் கூட பெரிய விபத்துகள் இல்லாமல் குருவானவர் உங்களை காப்பாற்றுவார். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் அமைக்கக்கூடிய விஷயங்களை அமைக்கலாமா அப்படின்னு கேட்டால் இந்த காலகட்டத்தில் வேண்டாம். இல்லை தவிர்க்க முடியலைங்க, கண்டிப்பாக பண்ணியே ஆகணும், வயசு போய்கிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஜோதிடர், ஒரு ஜோதிடரை பார்த்து ஜாதகம் ஜோதிட ஆலோசனைக்கு எனக்கு கூப்பிட்டிங்கனாலும் சரி, ஜோதிடர்கிட்ட உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து ஜோதிட பொருத்தம் பார்த்து, பொருத்தம் மட்டும் பார்க்கக்கூடாதுங்க, தசாபூத்தி எப்படி இருக்குது ரெண்டு பேர்த்துக்கும், இந்த கிரக நிலைகள் எப்படி இருக்குது ரெண்டு பேர்த்துக்கும், இதெல்லாம் சேர்த்து கன்க்ளூஷன் பாயிண்ட்டுக்கு வரணும். திருமணம் பொருத்த பத்து பொருத்தத்தில் ஒம்பது பொருத்தம் இருக்குது, கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், நிறைய டிவோர்ஸ் ஆகும். காரணம் என்ன? இந்த பெண்ணுக்கும் அந்த வீ அந்த ஆணுக்கும் உள்ள தசா சந்திப்பு எப்படி இருக்குது, அவங்க எப்படி மாங்கல்யத்தோடு இருப்பாங்களா, இந்த தசா புத்திகள் எப்படி தன்னோட வாழ்க்கையை புரட்டி போடுன்றது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். தசா பொறுத்து தான் ஒரு மனுஷனை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். சனி திசை ஒருத்தருக்கு போய்கிட்டு இருக்கு, ஒரு ம ஒரு பையனுக்கு, பொண்ணுக்கு வந்து சூரிய திசை போய்கிட்டு இருக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சு பாருங்களேன், பகை தான். அவங்க எவ்வளோதான் ஜோடி பொருத்தம் இருந்தால் கூட பகைகள் தான் ஆகும் அந்த நேரத்தில். இதனால் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எல்லாத்தையும் சந்திப்பாங்க. யாராவது ஒருத்தரை அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். ரெண்டு பேரும் நெட்டாக நின்ட்டாங்கன்னா முடிஞ்சிருச்சு கதை. அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து சனி திசையில் ரொம்ப ரொம்ப யோசித்து முடிவெடுக்கணும். உங்களோட ஜனன கால ஜாதகத்தை பார்க்கும்போது பத்து விஷயம் பார்க்கலாம். அதில் நான் ஒவ்வொன்றா சொல்ல முடியாது, அதுக்கு ஒரு வீடியோவே போடலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்துட்டு தான் கன்க்ளூஷன் பாயிண்ட்டுக்கு வரணும். சில வழிபாடுகளும் பண்ணணும், சில விஷயங்கள்லாம் பண்ணும்போது தான் நிறைய கிடைக்கும்.
அதாவது இந்த திருமணம் பொருத்தம் பண்ணுறது, ஒரு திருமணம் அப்படிங்கிறது ஆயிரம் காலத்து பயிர்னு எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, காலம் முழுக்க வாழக்கூடிய அந்த பிராப்தம், அந்த பிராப்தம் உருவாகிறதுக்கு முதல்ல திசா என்ன போயிட்டுருக்கு, அவங்களுக்கு எப்படிப்பட்ட மாறுபட்ட திசை நடக்குதா, கிரகங்கள் அவங்களுக்கு ஒத்து வருதா, சுக்கிரன் எப்படி இருக்கார், செவ்வாய் எப்படி இருக்கார், அவங்களோட இடத்துல எப்படி இருக்காங்க, இப்படி எல்லா வகையிலும் பார்த்து கன்ஜங்ஷன் சொல்கிறது தான் ஒரு ஜோதிடருடைய முழு பொறுப்பு. அது சொல்லும் போது தான் அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஏதோ பொருத்தம் பார்த்து மட்டுமே முடிவெடுக்கக்கூடாது. அப்படி உங்களுக்கு அதை பற்றி டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் காட்ட ஆலோசனை எடுத்துக்கலாம். அடுத்து சனி திசையில் லோன் ப்ராப்ளம் நிறையா வரும், கொடுக்கல் வாங்கலாம் இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அஞ்சாம் இடத்துல சனி இருக்கும்போது நீங்கள் உங்கள் புத்தியை உங்கள் புத்தியே என்ன பண்ணும் அப்படின்னா செயல்பட விடாது. அந்த அளவுக்கு ஏதோ பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நிறைய புத்திர வழியில் நிறைய செலவுகள் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. குழந்தைக்கு குழந்தைக்கு குழந்தைக்குன்னு குழந்தைக்கு தான் வெளியே செலவு பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி காதலர்களாக இருக்கும் போது காதலர்களால் ஒரு சில பிரச்சனைகள் வரும். நிறைய பணம் செலவு பண்ணுவீங்க. சரி, செலவு பண்ணலைங்க, ஹாஸ்பிட்டல் செலவு வந்துடும். இல்லை அப்படின்னா ஏதாவது எமர்ஜென்சிக்கு இப்போ பணம் செலவு. அப்போ அந்த சனி திசையில் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஜாதகத்தை பார்த்து அந்த சனி திசை என்ன ஆதிபத்தியம் காரகத்துவம் வந்து அதுக்கு தகுந்த வழிபாடுகள் பண்ணணும். அன்னதானம் பண்ணணும். மெயினாக அன்னதானம் பண்ணணும். அன்னதானம்னா ஆயிரம் பேர்த்துக்கு தான் பண்ணணும்லாம் இல்லை, நம்மளால் எவ்வளோ முடியுதோ அந்த அன்னதானம் பண்ணணும். அது ரொம்ப நல்ல சிறப்பை கொடுக்கும். உண்டி கொடுத்தவர் உயிர் கொடுத்தர் அப்படின்னு சொல்கிற இந்த பழமொழிக்கு இடப்ப அது ஒரு நல்ல விஷயமாக பார்க்கப்படுகிறது. அடுத்தது புதன் திசை நாற்பத்தஞ்சு வயசுலேருந்து அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும். இது ஒரு யோகாதிபதி திசை. இந்த திசையில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் கோடிகளை குவிக்கக்கூடிய காலகட்டம். சனி திசை மாதிரி புதன் திசை மோசமாக இருக்காது. சனி திசையில் நல்லா இருந்துச்சுங்க, புதன் திசை ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் இருந்தோ இல்லை நீசம் போகாமல் அஸ்தங்கம் அடையாமல் புதன் வந்து ஒரு பகை வீட்டில் உட்காராமல் இருக்கிறது, இல்லை அசுபகிரகங்களோட உட்காராமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த புதன் திசை மிகப்பெரிய யோகா திசை அப்படின்னு சொல்லலாம். நிறைய நன்மைகளை கொடுத்துரும். உங்களுக்கு பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு ப படிப்பு வரன் அப்படிங்கிறதெல்லாம் அமையும். சில பேருக்கு வியாபாரம் நல்லா இருக்கும், ஸ்பீடாக பண்ணுவீங்க. இந்த வார காலத்தில் பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனை வந்துடும். பிஸ்னஸ் பார்ட்னர் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். புதன் திசையில் நிறைய பேர்த்துக்கு போட்டுடுது. சில பேர் மாரக கண்டகத்தை கண்ட கண்டத்தை கூட அனுபவிப்பாங்க சில பேர். அதாவது மாங்கல்ய ஸ்தானத்திலே இருக்கிறதுனால பெண்களுக்கு ஒரு நல்ல விஷயமாக நீங்கள் வழிபாடு பண்ணிக்கணும். நிறைய கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை அப்படிங்கிறது வரும். வண்டி வாகனத்தில் ஜாக்கிரதையாக போகணும்.
இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்த்தணும். புதன் திசையில் என்ன விஷயங்கள்னால் ஞானத்தை அதிகமாக கொடுப்பார். யார் நல்லவங்க யார் கெட்டவங்கங்கிறது புரிதலை கொடுப்பார். இந்த புதன் உங்களுக்கு நன்மையான இருந்ததுன்னா மிகப்பெரிய யோகத்தையும் கொடுப்பார். நிறைய பிஸ்னஸில் நிறைய ப்ராஃபிட்ஸ் எல்லாம் கொடுப்பார். அடுத்தது கேது திசை அறுபத்தி ரெண்டு வயசுலேருந்து அறுபத்தி, இது வந்து என்ன திசை அப்படின்னா உங்களுடைய ஆன்மீக தேடல்களுக்கான திசை. இந்த நேரத்தில் நீங்கள் மெட்டீரியலிசம் லைஃப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடாது. கோயில் குளத்துக்கு அதிகமாக போயிட்டு வாங்க. சுக்கிர திசை அறுபத்தி ஒம்பது வயசுலேருந்து எண்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும். இந்த திசையில் தான் உங்கள் குடும்பம் முழுக்க நல்ல ஒரு, ஏன்னா உங்களுக்கு ராசியாதிபதி திசை, இந்த துலாம் லக்னமாக இருந்தால் லக்னாதிபதி திசை. இந்த சுக்கிர திசை மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். சில பேருக்கு ரொம்ப நன்மையை அதிக அளவில் கொடுக்கும். இந்த நேரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். இல்லைங்க சுக்கிர திசையில் எனக்கு சரியாக நடக்கலை அப்படின்னா ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல், எட்டு பன்னெண்டு கூட பரவாயில்ல, ஆறில் மறைஞ்சி நிறைய பிரச்சனைகளும் கொடுக்கலாம். சுக்கிரன் அதே மாதிரி அசுப கிரகங்களுடன் சேரும் போது ராகுடன் சேரலாம், ஆனால் கேது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேரக்கூடாது. சுக்கிர திசையில் அள்ளி கொடுக்க வந்தாலும் சில கவனமும் எச்சரிக்கையும் இருக்கும். சில பேர் வீடு வாங்காதவங்க வீடு வாங்குவீங்க, கிரக பிரவேசம் பண்ணுவீங்க, கும்பாபிஷேகம் பண்ணுவீங்க. நிறைய பேர் நல்ல தொழிலில் முன்னேற்றம், அதிக லாபம், நல்ல வரன், வரன்னா உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வரன், பேரம்பேத்தி எடுக்கக்கூடிய சூழ்நிலை. சில பேருக்கு குழந்தைங்கள்னால கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி இருக்கும், அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். சூரிய திசை எண்பத்தஞ்சு வய எண்பத்தி ஒம்பது வயசுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும், சந்திர திசை தொண்ணூத்தஞ்சு வயசுலேருந்து நூற்றி அஞ்சு வயசு வரைக்கும், மொத்தம் தொண்ணூத்தொம்பது. இந்த சூரிய சந்திர திசை வந்து அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி இருந்தால் மட்டுமே பாதிப்பு. மற்றபடி இந்த சூரிய சந்திர திசை துலாம் ராசிக்கு மிகப்பெரிய நல்ல திசை. அந்த காலத்தில் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட டாக்ஸேஷனுக்கு ஒரு வெகுமதி கிடைக்கும், நிறைய பாராட்டுகள் கிடைக்கும், நிறைய உங்கள் குடும்பத்துக்கான சொ பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும். நிறைய பேர் சொந்தக்காரங்க இப்போ சேர்ந்து இருப்பாங்க. உங்களுக்கு உடல்நிலையை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும், உடம்பு மனசையும் பார்த்துக்கணும். எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் ஜாதகக்காரங்க அப்படின்னு சொன்னால், ஆறில் இருக்கிற ராகும் ஐந்தில் இருக்கிற சனியும் புத்திரர்களால் ஒரு சில பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி பணப்பிரச்சனைகள், கடன், உடல் ரீதியான பிரச்சனைகள், எதிரி போன்ற விஷயம், முடிவெடுப்பதில் தாமதம் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். காதல், காமம் அவன விஷயத்தில் ஒரு கவனமாக இருக்கணும். முக்கியமாக ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க தேவையில்லாத சிக்கல், பிரிவு, கஷ்டங்கள், அவமானங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். வாலியை சுக்கிரனோ சுக்கிரவனுடைய மனைவியை அபகரித்ததுனால பட்டம் போச்சு, பதவி போச்சுங்கிற மாதிரி, பட்டம் இழந்தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம இந்த நேரத்தில் ஒரு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் போகாமல் இருந்தது அப்படின்னா மாற்று, அதாவது பெண்களாக இருக்கும்போது ஆணும், ஆணாக இருக்கும்போது பெண்ணும் தேவையில்லாத அந்த உறவு நிலைகள் அப்படிங்கிறது இல்லாமல் இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாக இதை கடந்து நல்ல வழிக்கு போவீங்க. இந்த எட்டாம் இடத்து குரு இல்லை அசிங்கத்தையும் அவமானத்தையும் சொசைட்டியில் ஒரு கெட்ட பேரையும் கொண்டு வந்துடும். இந்த மாதிரி இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நீங்கள் தவிர்த்து வருவது நல்லது. நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் அம்மன் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் நன்மைகள் அதிக அளவில் கிடைக்கும். துலாம் ராசிக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் மகாலட்சுமியை வழிபடலாம். குலதெய்வ வழிபாடு இன்றியமையாது. துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்ற எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.